வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. நாள்தோறும் உலக நன்மைக்காகவும் உலக உயிர்கள் என்றும் பூரண ஆரோக்கியத்தோடு வாழ வேண்டும் என்பதற்காக நம் அருட்பெருஞ்சோதி வள்ளலார் சத்திய ஞான சபை திருமாளிகை நஞ்சை ஊத்துக்குளி அழகர் நகர் அல்அமீன் காலேஜ் மைதானம் பின்புறம் ஈரோடில் நம் சபை அமைந்துள்ளது. சீரும் சிறப்புமாக மகா மந்திர உச்சாடனம் நம் அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானார் நடத்தி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். வருங்காலத்தில் அனைத்து வழிபாட்டையும் நம் அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானார் சீரும் சிறப்புமாக நடத்தி கொடுக்க வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானார் ஆகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். இன்று நம் அழகர் நகர் பெ பெயர் பலகை ரெடி செய்து அழ அழகிய அழகாக அதை வடிவமைத்து அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் அவர்கள் குடும்பத்தினர் அனைவரும் என்றும் சீரும் சிறப்புமாக எல்லா நலங்களும் வளங்களும் பெற்று அனைவரும் ஒரு ஆரோக்கியமான சுகமான அருள் வாழ்க்கை வாழ்வதற்கான ஆற்றலையும் சக்தியையும் தகுதியையும் அவர்கள் அனைவருக்கும் தாங்கள் கொடுத்தருள வேண்டும் என்ற அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெருங்கருணை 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 அருட்பெருஞ்சோதி. திருமதி கவிதா திரு அவர்களுடைய அன்பு மனைவி கவிதா அவர்களுக்கு உடல்நிலை சிறிது பாதிப்படைந்திருக்கிறது. அவர்கள் பூரண குணமடைய வேண்டும் என்ற அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அழகர் நகர் அழகர் நகர் நகர் கவிதா அவர்களுக்கு சிறிது உடல்நலம் பாதிப்படைந்திருக்கிறது. அவர்கள் பூரண குணமடைந்து என்றும் சீரும் சிறப்புமாக வாழ்வதற்கான ஆற்றலையும் சக்தியும் தகுதியையும் அவர்களுக்கு கொடுத்தருள வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. மோகனப்பிரியா அவர்களுடைய அன்பு மகன் நான்கு வயது, அவர்களுக்கு போன் மேரோ டிரான்ஸ்பிளான்ட் சிகிச்சை நடக்க இருக்கிறது. அதற்கு வேண்டிய தொகையை தாங்கள் அரேஞ்ச் செய்து கொடுக்க வேண்டும். அவர்களுக்கு நல்ல முறையில் சிகிச்சை அமைந்து அவர்களும் அவர்கள் குடும்பத்தினரும் அந்த சின்னஞ்சிறிய குழந்தை சீரும் சிறப்புமாக ஆரோக்கியத்தோடு அவர்கள் சீரும் சிறப்புமாக வாழ்வதற்கான ஆற்றலையும் சக்தியையும் தகுதியையும் அவர்களுக்கு கொடுத்தருள வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் மன்றாடி விண்ணப்பம் வைக்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. விழுப்புரம் மங்கையர்கரசி இவர்கள் உடல்நலம் சிறிது பாதிப்படைந்திருக்கிறார்கள். இவர்கள் பூரண குணமடைய வேண்டும் என்ற அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. கீர்த்தி இவர்கள் உடல் நலம் சிறிது பாதிப்படைந்திருக்கிறார்கள். இவர்கள் பூரண குணமடைய வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் மன்றாடி விண்ணப்பம் வைக்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. செல்லம் இவர்கள் சிறிது உடல் நலம் பாதிப்படைந்திருக்கிறார்கள். இவர்கள் என்றுமே பூரண ஆரோக்கியத்தோடு வாழ வேண்டும் என்ற அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. வினுதா பிரவீன் இவர்களுக்கு நல்ல முறையில் டெலிவரி ஆக வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். பிரவீன் இவர்களுடைய இவர்கள் ஒரு ஹார்ட் பேஷண்ட். இவர்கள் என்றும் சீரும் சிறப்புமாக வாழ்வதற்கான ஆற்றலையும் சக்தியையும் தகுதியையும் அவர்களுக்கு கொடுத்துள்ள வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வ வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். மாலா இவர்கள் வெளிநாட்டு பயணம் மேற்கொள்ள இருக்கிறார்கள், இந்தோனேஷியா. அவர்களுக்கு அந்த பயணம் முதல் முறையில் செல்வதால் அவர்களுக்கு எளிதாக அமைத்து தாங்கள் கொடுத்தருள வேண்டும் என்ற அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. கிருஷ்ணகுமார் இவர்களுக்கு உடல்நிலை சிறிது பாதிப்படைந்திருக்கிறார்கள். இவர்கள் பூரண குணமடைய வேண்டும். கிருத்தாந்த் இவர்களுக்கு வெகு விரைவில் திருமணம் நடக்க வேண்டும். வைஷ்ணவி இவர்கள் வந்து குடும்பத்தில் நிறைய பிரச்சனை, அந்த பிரச்சனை அனைத்தையிலிருந்தும் அவர்கள் விடுபட்டு ஒரு சுகமான சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ்வதற்கான ஆற்றலையும் சக்தியையும் தகுதியையும் அவர்களுக்கு கொடுத்தருள வேண்டும் என்ற அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் மன்றாடி விண்ணப்பம் வைக்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. ஷியாமலா இவர்கள் கண்ணில் சிறிய பிரச்சனை இருப்பதால் இவர்களுக்கு வெகு விரைவில் தாங்கள் பூரணமாக அவர்களுக்கு குணமாக்கி கொடுக்க வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். சாந்தி இவர்கள் ஆரோக்கியமாக வாழ்வதற்கான சக்தியை கொடுத்தருள வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். சசிகலா இவர்கள் குடும்பத்தில் நிறைய பிரச்சனை, அவர் ஆரோக்கியத்திலும் குறைபாடு, அனைத்தையும் தாங்கள் சீரும் சிறப்புமாக சரி செய்து கொடுக்க வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. கொல்லா நெறி குவளையமெல்லாம் ஓங்குக. Please kindly like, share, subscribe our channel. நன்றி.